குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்று சிம்ம ராசியாக இருக்கலாம் அல்லது சிம்ம லக்னமாக இருக்கலாம். ரெண்டில் எதுனாலும் உங்களுக்கு இந்த பதிவு பொருந்தி வரும். இந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் விவகாரங்கள் எப்படி இருக்க போகுது, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகள் காத்திருக்கு, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, பொதுவாக இந்த மாதம் வருமானம் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது, கடன் ஏதாவது ஏற்படுமா, இல்லை கடன் வாங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்னா அது கிடைக்குமா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏதாவது உண்டா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், கல்வி, வேலை வாய்ப்புகள், நோய் அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி எல்லா விஷயங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல கணவன் மனைவி உறவு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது இந்த மாதம்? ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இது. முதல் 14 நாட்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்குள்ள இருக்கார். ஏழாம் இடத்ததிபதி தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு 8ஆம் இடத்துல வக்ரமா இருக்கார். ஆனால் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, வீடு கொடுத்த கிரகம் வக்ரமா இருக்கிறது நல்ல விஷயம்தான். அப்போ எப்போ சனி வக்ரமாச்சோ அப்பவே கணவன் மனைவிக்குள்ள நிறைய புரிதல்கள் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அது மாறிடுச்சு. இப்போதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கை துணையினுடைய யதார்த்தமான கேரக்டர் என்ன, என்னென்ன விஷயங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எது சரி எது தப்பு, எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. நல்லதும் தெரியும் கெட்டதும் தெரியும், எப்போ எதை பண்ணணும் எப்போ எதை பண்ணக்கூடாதுங்கிறத கிளியராக தெரிஞ்சிடும். நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க, தீமைகளை ஒதுக்கிட்டு வாழ்க்கை துணையோட வாழ பழகுங்க. சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வரும், இந்த புரிதல் இல்லாதனால அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் முதல் 14 நாட்கள் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு என்ன சொல்றது, கொஞ்சம் கர்வமும் கொஞ்சம் கோபதாபங்களும் அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். நான் இருக்கேன், எல்லாமே நான் பார்த்துக்குவேன், என்னால் மட்டும் எல்லாமே முடியும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சற்று தலைகணம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 14ஆம் தேதிக்கு மேலே நம்மெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் அப்படிங்கிறது என்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத உணர்வீங்க.
நான் தனியாள் கிடையாது, என்னுடைய குடும்பம், மனைவி, கணவர், குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்தது தான் நான் அப்படிங்கிறத உணருவீங்க 14ஆம் தேதிக்கு மேலே. சரியா? இப்போ முதல் 14 நாட்கள் தேவையில்லாத கோபதாபங்களை குறைச்சிக்கிறது நல்லது. ஆனால் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் அது உங்களுக்கு ஜெயிக்கும். அதே நேரத்தில் பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார், அதில் மாற்றம் இல்லை. சார், அப்போ ராசிக்குள்ளேயே கேது இருக்குது, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, இவங்கெல்லாம் ஒன்றுமே செய்ய மாட்டாங்களா மன வாழ்க்கையில், எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக செய்வாங்க. என்னென்னா அந்த சூரியனுடைய நெகட்டிவிட்டி, ஈகோ, டென்ஷன், அப்புறம் மற்றவர்களை மதிக்காத தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அதை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டு முதல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தாருக்குள்ள பிரச்சனை, போகிற இடத்துல வர இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து நம்மளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். இதுக்கு முன்னாடி மரியாதை கிடைச்சிட்டு இருந்த இடத்துல கூட நம்மளுக்கு மரியாதை கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அந்த ராகு கேதுவனுடைய அமைப்பு இன்னமும் ராசிக்குள்ளே தான் இருக்குது, அதனுடைய பாதிப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அளவாக வாசிச்சுக்கிறது நல்லது. சிம்பிளாக சொன்னால் புரிஞ்சுக்குங்க. 14ஆம் தேதிக்கு மேலே எப்படி சூரியன் 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ நீங்கள் யாரை பார்த்து பேசி பழகுறீங்களோ, உங்களுடைய குடும்ப உறவுகள் யாரோ, நண்பர்கள் யாரோ, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் நான் அப்படிங்கிறத உணருவீங்க. நல்லாயிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, 14ஆம் தேதிக்கு மேலே எனக்கு இவ்வளவு காசு வருது, என்கிட்ட இவ்வளவு காசு பணம் இருக்குது, இதுதான் இருப்பு, இதுதான் போகிறது வர்றது அப்படின்னு சொல்லி வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு, வெளியில் சொல்லாமல் இருக்கிறதே நல்லது, அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக நல்லா நல்லா புரிஞ்சுக்குங்க. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? 10ஆம் அதிபதியான சுக்கிரன், சுயதொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானம் 10, அதன் அதிபதி சுக்கிரன் முதல் 14 நாட்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும் அப்படின்னு இருந்ததுன்னா 14ஆம் தேதிக்குள்ள அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. என்ன காரணம்னா 14ஆம் தேதிக்கு மேலே புதியதான தொழில் வாய்ப்புகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுது, சான்சஸ் ஏற்படுத்துது. அப்போ தொழிலை அடுத்தடுத்து டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத கொடுத்துருது. தொழில் சார்ந்து ஏதாவது தங்கு தடைகள் இருக்குது, கொஞ்சம் மன சங்கடங்கள் இருக்குது, தொழிலில் நிறைய விரயங்கள் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுவும் கடந்து போகும்.
அதுவும் கடந்து போகும். சரிங்களா? தொழில் அமைப்புகள் பிரபலமாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது 14ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி தொழில் சார்ந்த செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு. தொழில் சார்ந்த பயணங்கள் ஏதாவது இருந்தால் மேற்கொள்ளலாம், தப்பில்லை. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படும். மருமகளுக்கு உண்டான ஒரு சந்தோஷமான செய்தினே சொல்லிடலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு மருத்துவ செலவுகளுமே இருக்கும். ரைட்டா? முதல் 14 நாட்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏதும் செய்ய வேண்டாம். முதல் 14 நாட்களுக்கு. அதற்கப்புறம் என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ் கொடுத்துருங்க. 14ஆம் தேதிக்கு மேலே என்ன செஞ்சீங்கனாலும் என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் சக்ஸஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக இடம் வீடு வாங்குறது, விற்கிறது, மாற்றம் பண்ணுறது, வேலைக்கு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறது, அடுத்த ப்ரொமோஷனுக்காக சில முயற்சிகள் எடுக்கிறது, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே காலகட்டம் கண்டிப்பாக செப்டம்பர் கடைசியில் பேங்க் லோன் எல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, இல்லைன்னா மொபைல் ஃபோன் வாங்குவீங்க, லேப்டாப் வாங்குவீங்க, புதுசாக ஏதாவது கேஜெட் வாங்குவீங்க. இதான் ஒன்று உங்களுடைய அப்கிரேடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்கிரேட் பண்ணுவோம் நம்மளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி துணிமணி வாங்குறதுலேருந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது சொல்லுது கண்டிப்பாக. ஸோ அதன்படி நம்ம இருப்போம், அவ்வளோதான். சரிங்களா? நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறது சொல்லிடலாம். சரி, அதெல்லாம் சரி சாமி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? 6 கூடியவர் தான் 8ல் போய் உட்காந்துருக்காரு, அஷ்டமச்சனியாக இருக்குது, வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் பயப்பட வேண்டாம். 6ஆம் இடத்துக்கு முதல் 14 நாட்களுக்கு சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது. 13ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயினுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி தான் அப்படிங்கிறதுனால வேலையில இருந்து வந்த எதிர்ப்புகள் முற்றிலுமாக குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேலையில் இருந்து வந்த எதிர்ப்புகள் முற்றிலுமா குறையும், அது ஒரு நல்ல விஷயம் கூட. சரிங்களா? ரெண்டாவது, வேலை சார்ந்த அமைப்புகளில் சற்று பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுது. கொஞ்சம் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடெல்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய திறமையின் அடிப்படையில் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ வேலையை பொறுத்த அளவுக்கு சனி என்னதான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரமாக இருந்தாலும் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குமே தவிர பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாது. நிம்மதியாக இருக்கலாம் சிம்மராசிக்கு. ஓகே, கடன் அமைப்புகள் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. பேங்க் லோனு இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஜுவல் ஃப்ளஷ் பண்ணி கடன் வாங்குறதோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு வாங்குறதோ, ஸோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, உடல் ஆரோக்கியம் இதுதான் பெரிய கேள்விக்குறி சிம்மத்துக்கு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள்ல இது ஒன்றும் உடல் ஆரோக்கியம். 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வரக்கூடிய 13ஆம் தேதிக்கு மேலே அந்த செவ்வாயானது 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. என்னதான் உடம்புல நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவு எடுத்துக்கிறோம், ஹெல்த்தியாக தான் இருக்கும், நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், இப்படி எதுனா இருந்தாலும் மனசுக்குள்ள மனசுக்குள்ள சற்று பிதற்றல் இருக்கும். என்னன்னா நம்மளுக்கு அந்த வியாதி வந்துடுமோ, இந்த வியாதி வந்துடுமோ, அதனால இப்படி இருக்கோ, இதனால அப்படி இருக்கோ, அதுவா இதுவா இப்படி இப்படின்ட்டு ரொம்ப போட்டு நம்மளை பிரட்டி எடுத்துரும். ரொம்ப போட்டு நம்மளை பிரட்டி எடுத்துரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அப்போது மனசுக்குள்ள தேவையில்லாத வியாதிகளை கற்பனை பண்ணாமல் இருக்கிறதுன்றது. நிறைய சிம்மராசி என்ன பண்ணும் தெரியுங்களா? கூகுளில் போய் அடிச்சு பார்க்கும். மோஷன் வந்து லூஸ் மோஷன் போகுது, இந்த மாதிரி கலரில் போகுது, இதுக்கு என்ன நோயாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும். இல்லை அப்படின்னா சார் ஹேர் ஃபால் அதிகமாகுது, என்னென்ன காரணத்தினால ஹேர் ஃபால் அதிகமாகும், ஹேர் ஃபால் அதிகமாகி ஸ்கின்ல வேறு அலர்ஜி ஆகுது, எதனால இதெல்லாம் வருது, வேறு ஏதாவது பெரிய வியாதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி போட்டு சிம்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு கூகுளில் போட்டுட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும். ஸோ அந்த வேலை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா தேவையில்லாத மனசுக்குள்ளே பயம் வரும். மனசுக்குள்ளே பயம் வந்தால் என்னாகும்? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுக்காக எதை நினச்சி பயப்படுறீங்களோ அதை உங்கள் உடம்பு மனசார ஏற்றுட்டு அந்த நோயை அதுவாக வர வைக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா நல்லா இருப்பீங்க. ஐயோ எனக்கு அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்னு நினச்சிங்கன்னா உங்களோட எண்ணம் நோயாக மாறுகிறது அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்ன வார்த்தை இப்போ தான் WHO ஒத்துக்குது, எல்லா நோய்களுக்கும் காரணம் மனசு தான் அப்படின்னு. ஸோ அப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். என்ன தான் நம்ம நல்லா இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு அவநம்பிக்கை இருக்கும் உடல் சார்ந்த விஷயங்களில், ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதுக்கு என்னென்னா மென்டல் ஃபீஸ் வேணும், மெடிடேஷன் வேணும், அவ்வளோதான், சிம்பிள். குழந்தைங்க எப்படி படிப்பாங்க? படிப்பில் எல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, நல்லா தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு புதனுடைய அமர்வு வரும்போது, அதாவது 15/9/2025க்கு அப்புறம் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய 2 11க்கு அதிபதி, ஒரு ஆட்சி பலமாகிறார். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா குடும்பம் விருத்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்கள் குடும்பத்தில் யாராவது திருமணமாகாமல் இருக்கா, திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நோன் பர்சன் அவர்களுக்கு மன வாழ்க்கை அமைவதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பத்தில் ஏதாவது புது உறவு, யாராவது ஒரு ப்ரெக்னென்ட் ஆவாங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப நெருங்கிய சொந்தத்தில் ஒரு வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அட்லீஸ்ட் நாயாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்த்துவீங்க. குடும்ப விருத்தியை சொல்கிறது, சரிங்களா? அதே நேரத்தில் இளம் வயதில் இருக்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதை பயன்படுத்தி வேறொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் நமது குடும்பத்திற்குள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. காசை பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அதுவும் இருக்குது, சரிங்களா? நம்மளுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி நம்மகிட்ட இருந்து சில விஷயங்களை சுரண்ட பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்குது, கவனமாக இருங்க. மற்றபடி இல்லை, 11ஆம் அதிபதியான புதன் பகவான் 2ஆம் இடத்துல பலமாக இருக்கிறதுனால இந்த மாதம் பொருளாதார ரீதியாக எந்த தங்கு தடையும் இல்லை, நல்லபடியாக இருக்குது, சௌக்கியமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சின்ன சின்ன பாதிப்புகளை சொன்னோம் இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா தினமும் சிவ வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது.
ரொம்ப அற்புதமான மாதமாக இது இருக்கும். என்ன காரணம்? உங்களுடைய ராசி அதிபதி பலமாகிறார், லக்னாதிபதி பலமாகிறார், ரெண்டாம் அதிபதியும் பலமாகுது. ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். நல்லா இருக்கும் இந்த மாதம். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு, லக்னக்கேது, ஏழாம் இடத்து ராகுனுடைய பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.